காவல்துறைக்கு மிக முக்கிய வேலை சட்ட ஒழுங்கு. கஞ்சா விற்கிறவங்க பிடிங்க, கள்ளச்சாராயம் விற்கிறவங்க பிடிங்க. தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இந்த பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் இந்த ஒரு மாதத்துல கிட்டத்தட்ட 15 சம்பவங்கள் ஒரு மாதத்துல. இந்தியாவில அந்த எந்த மாநிலத்திலும் அப்படி நடக்கல. கிருஷ்ணகிரியில பார்த்தா அப்படி, திருப்பூர்ல அப்படி நடந்துட்டு இருக்கு, ஈரோடுல நடந்து, கோயம்புத்தூர்ல நடந்துட்டு இருக்குது, வேலூர்ல நடந்துட்டு இருக்குது, திருச்சியில நடந்துட்டு இருக்குது, சென்னையில சொல்லக்கூடிய அவ்வளவு மோசமா இருக்கு. ஒவ்வொரு மாவட்டங்கள்லயும் பாத்தீங்கன்னா 6 பேர் 7 பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் செய்யறாங்க. என்ன காரணம்னா கஞ்சா, மதுவும் கஞ்சாவும் தான். காவல்துறை தெரியாம யாராவது கஞ்சா விற்க முடியுமா? இப்போ கஞ்சா வாங்குறவன் எப்படி போய் கஞ்சா வாங்குறான்? அவனுக்கு தெரிஞ்சது காவல்துறை தெரியாதாமா? விற்கிறவன் எவனையும் வாங்குறவன் போய் வாங்குறான், அவன் விற்கிறவனே அவனுக்கு தெரியுது, காவல்துறைக்கு எப்படி தெரியாம போயிடும்? அதனால ஆனா முதலமைச்சர் பாக்குற தினம் இந்த தொலைக்காட்சியில வந்து போதை பழக்கத்துக்கு அடிமையாகாதீர்கள் அப்படி எல்லாம் நான் அப்பா இப்ப எல்லாம் சொன்னதுல பிரயோஜனம் கிடையாது. உங்ககிட்ட அதிகாரம் இருக்குது, உங்ககிட்ட சட்டம் இருக்கு. கையெழுத்து போட்டு நாங்க போதில மது விலக்கு கொண்டு வருவோம்னா தமிழ்நாட்டில் உள்ள கிட்டத்தட்ட முக்கால்வாசி சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு தீரும். அதே போன்று நீங்க காவல்துறையில கட்டுப்பாடுடன் நடந்து கஞ்சாவை ஒழிக்க சொன்னா ஒரே வாரத்தில் ஒழிக்க முடியும். ஒரு வாரத்துல எங்ககிட்ட அதிகாரத்தை விட்டுங்க, எங்களுக்கு தேவை ஒரு வாரம் தான், அது எங்களால செய்ய முடியும். ஆனா அதை பத்தி எந்த அக்கறையும் எந்த கவலையும் முதலமைச்சருக்கு கிடையாது. விளம்பரம் மட்டும்தான். காலையில இருந்து விளம்பரம் 2 மணி நேரம் வந்து விளம்பரம் பண்ணிட்டு அவ்வளவுதான் நடக்குது. விளம்பர அரசு தான் நடந்துட்டு இருக்கு.
கெட் அவுட் ஸ்டாலின் வந்து ஹேஷ்டேக் பார்த்தீங்கன்னா முதலிடத்தை பிடிச்சது. அதை பத்தி.
அது அவங்களுக்கும் அந்த பிஜேபிக்கும் இருக்கிற பிரச்சனை. அது எங்களுக்கு அது எந்த கருத்தும் கிடையாது. அதை விட முக்கியமான பிரச்சனைகள் இருக்குங்க, அதுல இருந்து கவனம் செலுத்துங்க. இந்த பாலியல் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள், கஞ்சா பிரச்சனை, இது போன்ற வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு பிரச்சனை, ஆசிரியர்கள் எவ்வளவு பேர் நிரந்தர ஆக்கணும்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்தாங்க. அதே போன்ற அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களுக்கும் கிட்டத்தட்ட நாங்க ஆட்சிக்கு வந்து உடன் பழைய ஓய்வூதியத்தை கொண்டு வருவோம் என்று வாக்குறுதி, பொய்யான வாக்குறுதி கொடுத்தாங்க. நீட்டு நாங்க வந்தவுடன் நீட்டை ரத்து பண்ணுவோம், ஒரே வாரத்துல ரத்து பண்ணுவோம். யார் சொன்னா? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் இப்ப துணை முதல்வர் உதயநிதி அவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி எத்தனையோ முறை வந்தவுடன் முதல் வாரத்துல கையெழுத்து போடுவோம் இப்படி எல்லாம் பேசினாங்க. எப்படி கையெழுத்து போட்டீங்களா? 4 ஆண்டுகள் ஆகிறது. நாங்க மாதம் மாதம் மின் கணக்கெடுப்பு நடத்துவோம்னு சொன்னாங்க. நடத்துனாங்களா? இல்லையே. மாதம் மாதம் மின் கணக்கெடுப்பு நடத்துனாங்கன்னா கிட்டத்தட்ட 40 விழுக்காடு நம்முடைய எல்லா வீட்டிலுடைய மின்சார கட்டணம் குறையும், 40 விழுக்காடு. ஆனா இன்னைக்கு கடந்த 2 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட 36 விழுக்காடு மின் கட்டணத்தை உயர்த்திட்டாங்க. உயர்த்தியும் நட்டத்துல ஓடுது, நட்டத்துல ஓடுதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஊழல் ஊழல், லஞ்சம் லஞ்சம் லஞ்சம், ஊழல் ஆட்சி தான். எங்க பார்த்தாலும் எது எடுத்தாலும் ஊழல் லஞ்சம். வாக்குறுதி எதுவும் நிறைவேற்றல. ஒரு முறை சொல்றாரு ஸ்டாலின், நாங்க 80 விழுக்காடு வாக்குறுதி நிறைவேற்றினோம் ஒரு முறை சொல்றாரு.
கடந்த வாரம் நாங்க 90 விழுக்காடு வாக்குறுதி நிறைவேற்றணும்னு சொல்றாரு. எந்த ஒண்ணுமே நிறைவேற்றல. தொடர்ந்து பொய் பிரச்சாரம், பொய்ய சொல்லிக்கிட்டு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஆட்சி நிச்சயமாக இந்த ஆட்சியை மக்கள் அகற்றுவார்.